அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகின்றேன். வேத புஸ்தகத்திலிருந்து இந்த நாளினுடைய தியானம் என்னவென்று சொன்னால், நாம் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டவர்கள், ஆனால் அடிமைகள். நாம் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருந்தால் கூட சில நல்ல விஷயங்களுக்கு அடிமைகளாக இருக்க வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். அதாவது பவுல் அப்போஸ்தலன் தன்னை குறித்து சொல்லுகிற போது ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரத்தினுடைய பத்தொன்பதாம் வசனம் முதல் வாசிக்கின்ற பொழுது, நான் ஒருவருக்கும் அடிமைப்படாதவனாக இருந்தும் அதிக ஜனங்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு என்னைத்தானே எல்லாருக்கும் அடிமையாக ஒப்பு கொடுத்தேன் என்று சொல்கின்றார். ரோமர் ஆறாம் அதிகாரத்தில் வாசிக்கின்ற பொழுது, முற்காலத்தில் நாம் பாவத்திற்கு அடிமைகளாக இருந்தோம், நம்முடைய சரீரத்தின் அவயவங்களை பாவத்திற்கு ஒப்பு கொடுத்திருந்தோம். ஆனால் இன்றைக்கு நாம் நீதியின் அடிமைகளாக இருக்கின்றோம், பரிசுத்தத்திற்கு நாம் அடிமைகளாக இருக்கின்றோம். கர்த்தருடைய ராஜ்யத்தின் பணிகளை செய்வதற்கு நாம் நம்மை அடிமையாக ஒப்பு கொடுக்க வேண்டும். பவுல் இங்கே சொல்கின்றான், யூதரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு யூதனுக்கு யூதனை போலவும், கிரேக்கனை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு கிரேக்கனுக்கு கிரேக்கனை போலவும், நியாயப்பிரமாணம் உள்ளவனை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு நியாயப்பிரமாணம் உள்ளவனை போலவும், நியாயப்பிரமாணம் இல்லாதவனை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு நியாயப்பிரமாணத்திற்கு அப்பாற்பட்டவரை போலவும், ஆனால் கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் பிரமாணத்தை உடையவராகத்தான் அவர் இருக்கின்றார். பலவீனரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு பலவீனருக்கு தன்னை பலவீனனை போலவும் காட்டிக் கொள்கிறார். எப்படியாகிலும் அநேகரை தேவனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்த வேண்டும் என்பதற்காக எல்லாருக்கும் எல்லாமானேன் என்று பவுல் சொல்லுகின்றார். ஒரு தேவனுடைய பிள்ளை உலகத்தின் பாவத்தின் பிசாசின் வஞ்சனையிலிருந்து விடுவிக்கப்பட்டவன், அடிமைத்தனத்திலிருந்து அந்த நுகத்திலிருந்து வெளியே வந்தவன், கிறிஸ்துவுக்கு நற்காரியங்களுக்கு நற்கிரியைகளுக்கு அடிமைப்பட்டவனாக இருக்க வேண்டும். அன்பு தேவ பிள்ளைகளே, தேவனுடைய ராஜ்யத்தின் பணிக்காக தாழ்மை உள்ளவர்கள் எவர்களும் தங்களை அடிமைகளாக ஒப்புக் கொடுக்கலாம். பவுல் சொல்லுகின்றான், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாம் தகுதியா இராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது. எதுவெல்லாம் தேவனுக்கு மகிமையை கொண்டு வருமோ, எந்த காரியங்கள் எல்லாம் மற்றவர்களுக்கு இடரலாக இல்லாமல் இருக்குமோ, அப்படிப்பட்ட காரியங்களை செய்வதற்கு நான் அடிமை என்று சொல்லுகின்றார். நாமும் கூட நம்முடைய ஊழிய பாதையில, நம்முடைய இந்த மண்ணுலக வாழ்க்கையில எப்படியாகிலும் பாவத்திலே, உலகத்தின் வஞ்சனையிலே, பிசாசின் வஞ்சனையிலே விழுந்து கிடக்கிற மக்களை தேவனுடைய ராஜ்யத்திலே சேர்ப்பதற்கு ஒரு அடிமையை போல சேவகம் செய்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.